ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமா அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமா இருக்கோம். இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் இருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தொகுத்து வழங்க இருக்கிறோம் இந்த வீடியோவில். அதனால கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்து நீங்க முழு பலன்களை பெறுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு ஆதரவு தராத புதியவர்களாக நீங்க இருக்கீங்கன்னா இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏன்னா அப்போதான் உங்களுக்கு புது வீடியோக்கள் மொபைல் தேடி தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் பத்தாம் நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் வளர்பிறை சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் நைட்டு பத்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடத்திற்கு பிறகு பௌர்ணமி ஸ்டார்ட் ஆகுது. அதனால கிரிவலம் போகணும் அப்படின்னா பத்து மணி நாற்பத்தி மூணு நிமிடத்துக்கு பிறகு நீங்க கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி அது கஷ்டங்கிறதுனால நீங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பௌர்ணமி இருக்கிறதுனால நாளைக்கு இரவு கூட நீங்க வந்து போகலாங்க. நாளைக்கு சாயந்தரம் நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா கூட நைட்டு பத்தரை மணிக்குள்ள நீங்க முடிச்சிடலாம். ஸோ கிரிவலம் போறது அப்படின்னா நீங்க ரெண்டு நாளுமே யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது சௌகரியமோ அதை நீங்க பண்ணிக்கலாங்க. நீங்க சாயந்தரம் ஆரம்பிச்சு நைட்டு முடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க நாளைக்கு பண்ணிக்கோங்க கிரிவலம் போறது. இல்ல நான் லேட் நைட்ல ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா இன்னைக்கு நீங்க கிரிவலம் போலாங்க. ஆனா சில பேர் பௌர்ணமிக்காக விரதம் இருந்து வழிபடுவாங்க. அந்த இப்படி விரதம் இருக்கிறதுக்கு எந்த நாள் உகந்த நாள்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு வியாழக்கிழமை தான் உகந்த நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு நல்ல சூழ்நிலை, யோகமான சூழ்நிலை அமைந்துள்ளது. ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராசி அதிபதி சந்திர பகவான் இருக்கிறார் நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான வகையில புதிதாக சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களால இப்பொழுது அசையா சொத்துக்களான பூமி, நிலம், வீடு என ஏதாவது ஒரு சொத்தை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு ஸ்ட்ராங்காக நல்ல வாய்ப்புகள் உருவாகுதுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து சேரும். அந்த கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சுலபமாக பயன்படுத்தி கொண்டு நீங்கள் வந்து உங்களது கனவுகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வகையில புதிதாக சொத்து சேர்க்கை ஏற்படுத்திக் கொள்ளலாங்க. இன்றைய தினம் ஏற்கனவே இருக்கக்கூடிய பெண்டிங்கான வேலையெல்லாம் இன்னைக்கு முடிப்பீங்க. நேற்றுக்கு பாதியில விட்டு போன சில பணிகளை நீங்க தொடர்ந்து செய்து மீதி வந்து முடிக்கிறதுக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும் நண்பர்களே. உங்களோட சகோதர சகோதரிகளுடைய ஆதரவு கரம் இன்னைக்கு உங்களுக்கு இறுக பற்றும். அதனால ஆதரவு நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறதுங்க. மகிழ்ச்சி உங்களுக்கு அதன் மூலமாக இருக்கிறது.
வியாபார வாழ்க்கை ரொம்ப வளர்ச்சிகரமாக இருக்குங்க. வியாபாரிகளுக்கு சந்தோஷமான ஒரு நாள். இன்றைய தினம் வியாபாரம் மூலமாக தன லாபம், பொருளாதார உயர்வு எல்லாமே கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா சில அதிர்ஷ்டகரமான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உங்கள் துறையில் இருக்கிறது. உங்களது துறை எதுவாக இருந்தாலும் சரிங்க, உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இப்பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய தொல்லைகள் பெரும்பாலானவை அகலுங்க. அதனால சந்தோஷம் அதிகரிக்கும். ஒருவேளை கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்க பங்குதாரர்களோடு இருக்கக்கூடிய அந்த பகைமை நிலைமையெல்லாம் மாறுங்க. நல்ல ஒரு ஒற்றுமை உங்க கூட்டாளிகளுடன் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான நாள். வியாபாரிகளுக்கு உங்களுக்கு தொழில் ஏதாவது தொல்லைகள் இருந்து இருந்திருந்தால் அதெல்லாமே இப்பொழுது அகலக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால இந்த மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் சூப்பராக இருக்கும். அலுவலக பணிகள் சூப்பராக இருக்கும். திடீர்னு யோகம் வந்து சேரும். எனவே அற்புதமான யோகமான ஒரு நாளாக இன்றைக்கு உங்களுக்கு அமையுது. இன்றைய தினம் உங்களுக்கு பெரும்பாலான தொல்லைகள் எல்லாமே குறைந்து உற்சாகம் கூடக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பிளான் பண்ணபடி நீங்க எக்ஸிக்யூட் பண்றதுல தான் கொஞ்சம் நே நீங்க நேரத்தை வந்து செலவிடணும். சும்மா பிளான் பண்ணிட்டே இருந்தா, காத்துல மட்டும் கோட்டை கட்டிட்டே இருந்தா உங்களுக்கு வந்து அது கண்டிப்பாக பிரயோஜனம் இருக்காது. அதனால உங்க செயல்பாடுகளை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. மேக்கப் சம்பந்தமான இந்த ஒப்பனைகள் செய்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி பணியில் இருக்கிறவங்களுக்குலாம் இன்னைக்கு லாபகரமான நல்ல சூழ்நிலை இருக்க நண்பர்களே. மாணவர்களுக்கு ஞாபக மறதி தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் இப்பொழுது குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. மறைமுகமாக இன்டைரக்டாக சில வருமானங்கள் கூட உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. உடன் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை நீங்கள் புரிந்து கொள்றதுனால உட உடன் இருக்கக்கூடிய அன்பர்களை புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி இன்னைக்கு உங்ககிட்ட இருக்குது. அதை பயன்படுத்தி கொண்டு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக தாங்க இருக்கணும். உங்களது மனம் கவர்ந்த காதலர் வந்து உங்ககிட்ட அன்பை வந்து கொடுக்கல, மாறாக கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி உங்களை வந்து காயப்படுத்துறாரு அப்படின்னா கூட நீங்க கண்டிப்பாக அமைதியாக இருக்கிறது நல்லதுங்க. இல்லைன்னா உங்களுடைய காதல் உணர்வு கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகி விடுங்க. உறவு வந்து விளவு பிரிவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். அதனால நீங்க எந்த விதமான ரியாக்ஷன் பண்ணாமல் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது இன்னைக்கு நல்லதுங்க. இன்றைய தினம் நீங்கள் உங்களது காதலருடைய செயல்பாடுகளுக்கு கொஞ்சம் நீங்க கண்டும் காணாமல் இருக்கிறது நல்லது. நீங்க கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் போதுமானது. உங்களது எதிர்காலம் சிறப்பாக அமையறதுக்கான வாய்ப்புகள் உருவாகுங்க. மறைமுகமாக சில வருமானங்கள் கூட இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்டைரக்டான சில வருமானங்கள் உங்களுக்கு மனதிற்கு திருப்தி ஏற்படுத்தி தருங்க. உங்களுடைய கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் பற்றி நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். ஆன்மீக பணிகள் இன்னைக்கு ஆர்வம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்க நண்பர்களே. அலுவலக பணிகள் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு கொஞ்சம் இன்னைக்கு அலைச்சல்கள் ஏற்படலாம். உங்களுக்கு அலைச்சல்கள் இருந்தாலும் நல்ல அனுபவங்கள் அதன் மூலமாக கிடைக்குங்க. வெளியூர் தொடர்பான வாய்ப்புகள் எல்லாம் நீங்க உங்களுக்கு கிடைக்கும் போது சாதகமாக நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா அந்த மாதிரி நல்ல சாதகமான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். அதன் மூலமாக கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்குங்க. இன்றைய தினம் எந்த ஒரு சூழல் வந்தாலும் சரி அதை சமாளிக்க முடியுங்கிற ஒரு மனப்பக்குவம், ஒரு மெச்சூரிட்டி இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. குடும்ப வாழ்க்கை, இல்லற வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. ஆனா இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையை உங்களை இக்னோர் பண்ற மாதிரி, உங்களை வந்து அலட்சியமா தவிர்க்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் உங்களுக்கு ஏற்படலாம். ஏன்னா அவருடைய வேலை போல அதிகமாக இருக்கும். அதனால உங்க வாழ்க்கை துணையை உங்களை கவனிக்க மாட்டாருங்க. அதுக்காக நீங்க வருத்தப்பட தேவையில்லைங்க. நீங்க பொறுமையாக இருந்து இல்லற வாழ்க்கையை இனிமையாக மாற்றுவதற்கு கொஞ்சம் அமைதி காக்க வேண்டியது ரொம்ப அவசியம். உங்களுக்கு எதிர்காலம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. நீங்க வருத்தப்பட தேவையில்லைங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ரெட் கலர், மெரூன் கலர் ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறதுங்க. மேலும் நம்பர் ஒன் நம்பர் ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு லாபகரமான ஒரு நல்ல நாளாகவே உங்களுக்கு அமையுதுங்க. குறிப்பாக இந்த ஒப்பனை தொடர்பான வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை உங்களுக்கு அமையும். மறைமுகமாக கூட இன்டைரக்டாக கூட சில வருமானங்கள் கூடுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்க நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு தனிப்பட்ட சில விஷயங்களை வந்து புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்களுடைய பர்சனலான வாழ்க்கையை பற்றி நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குவீங்க. அதனால நீங்க மற்றவங்க கூட எப்படி பழகணுங்கிற ஒரு எண்ண ஓட்டங்கள் இன்னைக்கு உங்களுக்கு புதிதாக இருக்கும் நண்பர்களே. இறை வழிபாடுகள், ஆன்மீக பணிகள்ல இன்னைக்கு உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல மெச்சூரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்க முடியும். எந்த சூழ்நிலையும் நீங்க ஹேண்டில் பண்ண முடியுங்கிற நல்ல ஒரு மன பக்குவம் உண்டாகக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு அலுவலக பணிகளில் உங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் மிகுந்து காணப்படுங்க. இருந்தாலும் நீங்கள் கூடுதல் பொறுமையாக இருந்து உங்களது பணிகளை வந்து நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்க நீங்கள் முயற்சிகள் மேற்கொண்டாலும் நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் கிடைக்குங்கிறதுனால அலைச்சல்களை பார்க்காதீங்க, பயணங்களை மேற்கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு ஞாபக மருதி, நினைவாற்றல் தொடர்பான பிரச்சனைகள்லாம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு ஞாபக சக்தி கொஞ்சம் கூடுங்க நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.